SCSDOவின் பிரதான செய்திகள். தலைப்புச் செய்திகள்.
ராணுவத்துக்கு எதிராக முடங்குமா வெள்ளிக்கிழமை! தப்பினார் பிரிகேடியர் லலித் ஹேவா. மக்களை முட்டாளாக்கியே நகர்த்திவிட்டார்கள் அனுர அரசு, குற்றஞ்சாட்டும் எம்பி. மன்னாரில் பதட்டம், மக்களை புகைப்படம் எடுத்து அச்சுறுத்திய போலீசார். காவல்துறை அதிகாரிகள் வீட்டிற்கு அனுப்பப்பட்டனர். டொனால்ட் ட்ரம்பின் புதிய அறிவிப்பால் அதிரும் அமெரிக்கா.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
இலங்கை தமிழரசுக் கட்சியினால் எதிர்வரும் வெள்ளிக்கிழமை முன்னெடுக்கப்பட உள்ள ஹர்த்தால் போராட்டத்திற்கு வடக்கு கிழக்கு மக்கள் ஆதரவு வழங்க வேண்டும் என்று அழைப்பு விடுவிக்கப்பட்டுள்ளது. 5 தமிழ் இளைஞர்கள் கடந்த 8ஆம் தேதி முத்தையன்கட்டு இராணுவ முகாமிற்கு இராணுவத்தினால் அழைத்துச் செல்லப்பட்டு பின்னர் அவர்கள் அந்த முகாமிலிருந்து தப்பிச் சென்ற நிலையில் தப்பிச் சென்றவர்களில் ஒருவரான கபில்ராஜ் 9ஆம் தேதி முல்லை முத்தையன்கட்டு குளத்தில் சடலமாக மீட்கப்பட்டார். தப்பிச் சென்ற ஏனைய நால்வர் தம்மை இராணுவத்தினர் கடுமையாக தாக்கி சித்திரவதை செய்ததாக குற்றம் சாட்டினார்கள். இந்நிலையில் குறித்த அநீதிக்கு நீதி கோரிய கடையெடுப்பு தமிழரசுக் கட்சியினால் இடம்பெறவுள்ளது. இது இவ்வாறு இருக்க முன்னதாக 2010ஆம் ஆண்டு செம்மணி விவகாரத்துடன் தொடர்புடைய பிரிகேடியர் லலித் ஹேவாவுக்கு ஆதரவாக இந்த தமிழரசுக் கட்சியின் சுமந்திரனே ஆதரவு தெரிவித்திருந்தார். அரசாங்கத்துக்கு இரு குழுக்கள் இருப்பதால் இந்த அரசாங்கம் அதிக நாட்கள் நீடிக்காது என்று நுவரெலியா மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினரான பழனி திகாம்பரம் தெரிவித்துள்ளார். தொடர்ந்து தெரிவித்துள்ள அவர், சயித் பிரேமதாச 2 தேர்தல்களும் பொய் கூறவில்லை, உண்மையை கூறினார். ஆனால் மக்கள் அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. தற்போது பொய் கூறி வந்த இந்த அரசாங்கத்தால் மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்ற முடியவில்லை. அதனால் மக்களுடைய தற்போது அவர்கள் செல்வாக்கு குறைந்து வருகிறது என்றும் குறிப்பிட்டுள்ளார். மன்னார் பசார் பகுதியில் சற்று முன் பதட்ட நிலை ஏற்பட்டுள்ளது. மன்னாரில் இரண்டாம் கட்ட காற்றாலை மின்கோபுர திட்டத்திற்கான பொருட்கள் ஏற்றி வருகின்ற நிலையில் மக்கள் தொடர்ந்தும் எதிர்ப்பை வெளியிட்டு வருகிறார்கள். இந்த போராட்டம் 10வது நாளாகவும் போராட்டம் தொடரும் நிலையில் போலீஸ் பாதுகாப்புடன் மின்கோபுர திட்டத்துக்கான பொருட்கள் ஏற்றப்பட்டு வருவதோடும் மன்னார் நுழைவாயிலில் மன்னார் நீதிமன்றத்துக்கு முன்பாக வாகனங்கள் நிறுத்தப்பட்டுள்ளன. இந்நிலையில் மன்னார் மாவட்டத்தில் ஒன்று கூடிய மக்கள் எதிர்ப்பு நிலையை உண்டாக்கினார்கள். போராட்டத்தில் ஈடுபட்டு வந்த இளைஞர்கள், பொது அமைப்புகள், பிரஜைகள், குழுக்கள், நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சார்ல்ஸ் நிர்மலநாதன் உட்பட 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு மின்கோபுர திட்டத்துக்கான பொருட்களையும் மன்னார் நகரத்துக்கு கொண்டு வரக்கூடாது என்ற எதிர்ப்பினை வெளிப்படுத்தியுள்ளதால் தற்போது இங்கு பதட்ட நிலை உருவாகியுள்ளது. அங்கு 100க்கும் மேற்பட்ட போலீசார் குவிக்கப்பட்டுள்ள நிலையில் சம்பவ இடத்துக்கு வருகை தந்த மன்னார் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி மக்களை அச்சுறுத்தும் வகையில் நடந்து கொண்டதோடு சக போலீசாரை வைத்து அனைவரையும் புகைப்படம் எடுத்துள்ளார். மக்களின் எதிர்ப்பினை மீறி போலீசார் உதவியுடன் பொருட்கள் கொண்டுவரப்பட்டுள்ளதால் மக்கள் தங்களது எதிர்ப்பினை வெளிப்படுத்தி வருகின்றனர். போதைப்பொருள் தொடர்பான குற்றங்கள் காரணமாக 58 காவல்துறை அதிகாரிகள் பணியிலிருந்து இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். காவல்துறையினருக்கு சம்பளத்திற்கும் அப்பாற்பட்ட பொறுப்புகள் இருப்பதாகவும் அவர்கள் தங்கள் வேலைகளை நேசிக்காமல் தவறு செய்தால் அவர்கள் தங்கள் வேலையிலிருந்து இழப்பீடு வழங்க வேண்டியிருக்கும் என்றும் அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். அமைச்சர் ஆனந்த விஜயபால மேலும் கூறுகையில், ஒரு அரசு அதிகாரியாக சமூகத்துக்கு ஏதாவது திருப்பி தருவது நமது பொறுப்பு. காவல்துறையும் அதை சம்பளம் மற்றும் பணத்தை தாண்டி பொறுப்பாக மாற்ற வேண்டும். ஏனென்றால் உதவியற்றவர்கள் முதலில் எங்களிடம்தான் வருகிறார்கள். பல குறைபாடுகள் மற்றும் தவறுகள் இருக்கலாம். ஆனால் வேண்டுமென்றே செய்யும் தவறுகளுக்கு நாங்கள் எந்த வழியையும் கொடுக்க முடியாது. போதைப்பொருள் தொடர்பாக குற்றங்களுக்காக 58 அதிகாரிகள் இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளார்கள். இந்த ஆண்டு கிட்டத்தட்ட 310 பேர் இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளார்கள். இது நல்லதல்ல. நீங்கள் உங்கள் வேலையை நேசிக்கவில்லை என்றால் இதுபோன்ற தவறுகளில் ஈடுபட்டால் உங்கள் வேலையின் மூலம் நீங்கள் வேலை கொடுக்க வேண்டியிருக்கும். நாங்கள் சமூகத்துக்கு ஒழுக்கம், நீதி மற்றும் சட்டத்தை வழங்க முடியாது. நாங்கள் தவறான செயல்களை செய்கின்றோம். நீங்கள் உங்கள் வேலைகளை நேர்மையுடனும் அர்ப்பணிப்புடனும் செய்கிறீர்கள் என்றால் ஒரு அமைச்சரமாக இதற்கு தேவையான அனைத்து பாதுகாப்பை நாங்கள் வழங்க தயாராக இருக்கிறோம் என்று தெரிவித்துள்ளார்.
உலகச் செய்திகள்.
அமெரிக்க தலைநகர் வாஷிங்டனிலிருந்து வீடற்ற மக்களை வெளியேற்றி போவதாக ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்துள்ளார். வெள்ளை மாளிகையில் நேற்று ஆகஸ்ட் 11ஆம் தேதி நடைபெற்ற செய்தியாளர் மாநாட்டில் டொனால்ட் ட்ரம்ப் இதனை குறிப்பிட்டுள்ளார். தலைநகர் வாஷிங்டனிலிருந்து வீடற்றவர்கள் வெளியேற்றப்பட்டு அவர்களுக்கு நகரிலே வெளியில் தங்குவதற்கிடம் வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்படுகிறது. 800க்கும் மேற்பட்ட தேசிய காவல் படையினர் நூற்றுக்கணக்கானோரை வாஷிங்டனில் நிலைநிறுத்த அரசு தயாராகி வருவதாக அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். மேலும் ட்ரம்பின் இந்த முடிவு இன்னும் உறுதி செய்யப்படவில்லை எனவும் இதில் காவல் படையினரின் செயற்திட்டங்கள் மற்றும் எண்ணிக்கை ஆகியவை தற்போது தீர்மானிக்கப்பட்டு வருவதாக அதிகாரிகள் குறிப்பிட்டுள்ளார்கள். அதே நேரத்தில் வீடற்றவர்களை வெளியேற்றுவதற்கு ஜனாதிபதி ட்ரம்ப் எந்த சட்ட அதிகாரத்தையும் பயன்படுத்துவார் என்பது தெரியவில்லை. வீடற்றவர்களின் எண்ணிக்கை கிட்டத்தட்ட 7 லட்சம் பேர் வசிக்கும் தலைநகர் வாஷிங்டன் டிசியில் ஒவ்வொரு இரவு சுமார் 3782 பேர் வீடற்றவர்களாக வெளியே தங்குவதாக வாஷிங்டனின் வீடற்றவர்களின் எண்ணிக்கையை குறைக்க உதவும் சமூக அமைப்பு தகவல் தெரிவித்துள்ளது. வாஷிங்டன் டிசியில் வன்முறை கும்பல் குற்றவாளிகள் மற்றும் வீடற்றவர்களால் ஆக்கிரமிக்கப்பட்டுள்ளது என்ற கூறி அவர்களை தலைநகரிலிருந்து வெளியேற்றப் போவதாக அறிவித்திருப்பது பெரும் அதிர்வலைகளையும் ஏற்படுத்தியுள்ளது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
ராணுவத்துக்கு எதிராக முடங்குமா வெள்ளிக்கிழமை? தப்பினார் பிரிகேடியர் லலித் ஹேவா. மக்களை முட்டாளாக்கியே நகர்த்திவிட்டார்கள் அனுர அரசு, குற்றஞ்சாட்டும் எம்பி. மன்னாரில் பதட்டம், மக்களை புகைப்படம் எடுத்து அச்சுறுத்திய போலீசார். காவல்துறை அதிகாரிகள் வீட்டிற்கு அனுப்பப்பட்டனர். டொனால்ட் ட்ரம்பின் புதிய அறிவிப்பால் அதிரும் அமெரிக்கா.